சொல்றீங்களா தம்பி, என்ன மாதிரி பிஸ்னஸ் இது?
இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நல்லா தெளிவாக இருக்கேன். ஆன்லைன் பிஸ்னஸ்மா, ஆன்லைன் பிஸ்னஸ்.
என்னது ஆன்லைன் பிஸ்னஸா? எவ்வளோ விஷயங்கள் பார்க்குற, டிவி யூடியூப்னு எத்தனை விஷயங்கள் பார்க்குற, எத்தனை பேர் ஆன்லைனில் பணத்தை கட்டி ஏமாந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்ணால் பார்க்குற இல்லை. அப்படி எந்த நம்பிக்கையில் போய் ஆன்லைனில் போய் நான் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிற, எங்காவது பணத்தை கொண்டு போய் விட்டு ஏமாந்துட்டு வந்துட்டு அம்மா பணம் போச்சுன்னு வந்து என் முன்னாடி நிற்கக்கூடாது சொல்லிட்டேன்.
மா, அப்பாவுக்கு தெரியாம 3000 ரூபா வாங்கி கொடுமா.
உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் வாங்கி கொடுத்தா உங்கள் அப்பாங்கிட்ட நான் தான் அடி வாங்கணும்.
என்னம்மா நீ என்ன இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். நான் பாரு, நான் வீட்டுக்கே வர மாட்டேன். என் பேச்சை நீ கேட்க மாட்டேன்.
வராத, ரூம்லேயே அடைஞ்சு கிட, நான் உன்னை அப்படியே விட்டுருவேன். எத்தனை நாள் அப்படியே இருப்ப? இருந்துட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 2 நாள் இருப்பியா? ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் வரவே இல்லை.
அப்ப நீங்க வந்து நான் எப்பவுமே உங்க பேச்சை கேட்கறேன், நீங்க என் பேச்சை கேட்க மாட்டீங்க, அப்படிதானே சொல்ல வரீங்க?
ஆமாம், அம்மா உனக்கு நல்லது தானே சொல்லுவேன், கெட்டதா சொல்ல போகிறேன்?
சரிம்மா, நான் ஒரு முக்கியமான ஒரு அந்த ஆன்லைன் பிஸ்னஸை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். நீங்க ஏன் கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், கவனிங்க.
கோவத்தை கொண்டுட்டு போகலாமே.
இங்க பாருமா, நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சரண் பிரதரை பத்தி போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா? நியூஸ் பேப்பர் ஃப்ரண்ட் பேஜ்ல. சரி, இந்த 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 இதை பார்த்துமா நம்பிக்கை வரல இன்னுமே? உங்க கண் எதிர்க்க பாருங்க, பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணிட்டு சொல்லுமா.
டேய் தம்பி, என்னடா இது உண்மையா? ஆன்லைன்ல இவ்வளோலாம் சம்பாதிக்கிறாங்களா? உண்மையாலுமே இந்த மாதிரி சம்பாதிக்க முடியுமா தம்பி?
ஆமாம்மா, அவரே தான் சொல்லி கொடுக்குறாரு. இவர் தான் வந்து கைட் பண்ண போறாரு. பாருமா, ஒரு நல்லா யோசிச்சு பாரு, இதுல எவ்வளவு இன்கம் போட்டிருக்காங்க நியூஸ் பேப்பர்லயே பாரு, 10 லட்சம் அந்த இன்கம் ப்ரூஃப்லாம் காமிக்கிறாங்க. இதை பார்த்துமா எனக்கு நீ சப்போர்ட் பண்ண மாட்ட?
சரி சாமி, அவர் பண்ணியிருக்கிறாரு, உன்னால இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ண முடியுமா?
சரி, புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுமா. சரி, ஏதாவது இது பண்ணாதான் முடியும்.
சரி, நான் சொன்னா நீ எதுவும் கேட்க போகிறது கிடையாது. நீ பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிற்கிறவ நீ. சரி, நீ சொன்ன மாதிரி என்னால் இங்கே 3000 ரூபாலாம் தர முடியாது. ஏதோ மாதம் 1000 ரூபா தரேன். அதுவும் எப்போது உனக்கு ஒரு டெட்லைன், அதாவது ஒரு 6 மாதம் டைம் பீரியட் கொடுக்குறேன். அதுக்குள்ளே இப்போ இருக்கிற நீ ஜாயின் பண்ணிருந்து ஒரு ஸ்டெப் முன்னேறி காட்டு, அப்போ நான் உன்னை நம்புகிறேன்.
சரிம்மா, சரிம்மா, ஓகே. சரி, நான் எனக்கு ஒரு வழியா நல்ல நம்ம அம்மா கிட்ட அப்ரூவல் வாங்கியாச்சு, 1000 ரூபாய்க்கு ஓகே பண்ணியாச்சு. மீதி நாம ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஒரு ஜீரோ சேர்த்து போட்டு வரக்கூடாதா?
சரி, ரைட்டு, ஓகே. இப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு சரியாக ஜாயின் பண்ண ஒரு 3 பேர் தான் கண்டக்ட் பண்ணோம். ஓகே, கான்டாக்ட் பண்ணோம். அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க. சரி, இப்போது ஆமாம், நாம
சரி.